அல்லாஹ் சொல்லுவான். இதுதான் இன்றைக்கி ஜென்சி ஜோம்பிஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய பாலிசியே தான் என்ன, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அவங்க எந்த கவலை குறிச்சும் வருந்துற மாதிரி தெரில. என்றைக்காவது அவங்க ஃபீல் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கு பார்த்துருக்கீங்களா? இங்கே நாங்கள் திடீர்னு பார்க்கும்போது இங்கே சோறு திங்கணும், இங்கே ட்ரெஸ்ஸு வாங்கணும், இங்கே கேட்ஜெட் வாங்கணும், இங்கே இது வாங்கணும், இது இந்த கேம் விளாடணும், இவங்களுடைய ஃபுல் இது வந்து இதுதான் டார்கெட்டு. என்ஜாய்மெண்ட் பண்ணணும். அது எப்படிலாம் என்ஜாய்மெண்ட் பண்ணணும், அவங்களுடைய என்ஜாய்மெண்ட் லிஸ்ட்டு ஒரு கட்டத்தில் முடிஞ்சு போயிடும். அப்போ அவங்க என்ன பண்ணிடுவாங்க, விரக்தி பைத்தியமாயிடுவான். என்னடா அது, இருந்த எல்லா அப்டேட்டும் பண்ணியாச்சு, இனிமேல் வாங்குறதுக்கு ஃபோன் இல்லை, ஓட்டுறதுக்கு இருக்கிறது 1000 cc bike வாங்கியாச்சு, இருக்கிறது வாட்ச் காஸ்ட்லியாக போட்டாச்சு, இருக்கிறதுலையே எல்லாமே அனுபவிச்சாச்சு. அடுத்தது what is next, next rest, அவ்வளோதான். இந்த ஜோம்பிஸ் வந்து அப்படியே வந்து அந்த சொரணை இல்லாத இந்த செவிடர்களாக குருடர்களாக இன்றைக்கி மாற்றிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சமுதாயத்தில் நாம் பண்ண வேண்டிய மெயின் வேலை என்ன தெரியுமா? இவங்களை வந்து கொஞ்சமாக இவங்க மேலே தண்ணி தெளிக்கிறது தான். ஸ்ப்ரே அடிக்கணும். டே எந்திரிச்சு தொலைங்கடா, என்ன நடக்குது உலகத்தில் பாருங்கடா, இவங்களை எழுப்பணும். இந்த ஜோம்பிஸுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்கீமே இல்லை நம்மகிட்ட.